Chinna Marumagal சீரியலோட அப்கமிங் எபிசோட் என்னன்னு பார்க்கலாம். இந்த பிரச்சனை எல்லாத்துக்குமே காரணம் தாமரை தான் அப்படின்ற உண்மையை கண்டுபிடிச்சது மட்டும் இல்லாமல் ராஜாங்கம் தமிழ் செல்வியவும் சேதுவையும் ஒன்று சேர்த்து வச்சா நல்லா இருக்கும்னு நீங்கள் நினச்சிங்கன்னா மறக்காமல் இந்த வீடியோக்கு ஒரு லைக் தட்டிட்டு நம்ம சேனலையும் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இங்கே செல்லப்பாண்டிக்கு தமிழ் செல்வி மேலே உள்ள அக்கறையாலையும் பாசத்தாலையும் எப்படியாவது என் பொண்ணு தமிழ் செல்வி கண்டிப்பாக அங்கே பெரிய வீட்டுக்கு போய் சேது தம்பி கூட ஒன்று சேர்ந்து வாழணும் அப்படின்ற ஆசையில் அவரால் முடிஞ்ச அளவுக்கு என்னெல்லாம் பண்ண முடியுமோ எல்லாத்தையும் செஞ்சிட்ருக்காரு. ஆனால் ராஜாங்கம் இனி என் குடும்பத்துக்கும் செல்லப்பாண்டி குடும்பத்துக்கும் எந்த விதமான சம்பந்தமோ ஒட்டோ உறவோ கிடையாது அப்படின்ற முடிவில் இருக்கும்போது இது எல்லாத்தையுமே பார்த்த ஆறுமுகம் பாவம் அந்த தமிழ் செல்வி எந்த தப்புமே பண்ணாமல் வயிற்றுல குழந்தை இருக்கும்போது இப்படி ஒரு நிலைமையா அவங்களுக்கு அப்படின்னு சொல்லி தமிழ் செல்வி மேலே ரொம்பவே பரிதாபப்பட ஆரம்பிக்கிறாரு. அது மட்டும் இல்லாமல் தமிழுக்கு எப்படியாவது உதவி செய்யணும் அப்படின்னு நினைக்கிறாரு. நம்மளால மட்டும்தான் உதவி செய்ய முடியும், இந்த தாமரையை நம்ம நம்பி ஒரு பிரயோஜனமும் இல்லை அப்படின்னு நினைச்ச ஆறுமுகம் பேசாம எனக்கு தெரிஞ்ச எல்லா உண்மையும் எல்லார்கிட்டையும் சொல்லிட வேண்டிதான் அப்படின்னு நினைக்கிறாரு. தாமரை இனி அந்த தமிழ்ச்செல்வி இந்த வீட்டுக்கு வர வாய்ப்பே இல்லை, அவ போனவ போனவ தான் அப்படின்ற சந்தோஷத்துல ஆறுமுகத்துக்கிட்ட ரொம்ப திமிரா பேசி ரொம்ப தலகணத்துல நடந்துக்கிறாங்க. இதனால ஆறுமுகம் இந்த தாமரையோட முகத்திரையை கிழிச்சு எப்படியாவது தமிழ் செல்வியை இதே வீட்டுல நல்லபடியா வாழ வைக்கணும், அதுக்கு என்னால முடிஞ்ச உதவியை நான் தமிழ் செல்விக்கு செஞ்சே ஆகணும் அப்படின்னு சொல்லிட்டு இந்த உண்மையை முதல்ல தமிழ் செல்வி கிட்ட போய் சொல்றாரு ஆறுமுகம். ஆனா தமிழ் செல்வி என்ன சொல்றீங்க, இது எல்லாத்துக்குமே காரணம் அந்த தாமரை தானா அப்படின்னு சொல்ல, ஆமாம்மா தங்கச்சி உண்மையாவே தான் சொல்கிறேன், என் ஃபோன்ல இருந்து தான் அங்கே தாமரை உங்களுக்கு கல்யாணம் நடக்கக்கூடாதுன்னு சொல்லி ஃபோனே பண்ணாங்க. ஆனால் இந்த விஷயம் யாருக்கும் தெரியக்கூடாதுன்னு எனக்கும் பணம் கொடுத்தாங்க, பணத்தாசையில் தான் இப்படி செஞ்சுட்டேன், என்னை மன்னிச்சிருமா தங்கச்சி, நீ படுற கஷ்டத்தை பார்க்கும்போது நான் இந்த உண்மையை சொல்கிறது எவ்வளவோ நல்லதுன்னு தோணுது, உன்னோட வாழ்க்கைக்காகவும் உன் உன் வயிற்றுல இருக்க குழந்தைக்காகவும் தான் இந்த உண்மையை சொல்ல போகிறேன், நீ மறுபடியும் சேது கூட ஒன்று சேர்ந்து வாழணும், அதுக்காக தாம்மா நான் இப்படி ஒரு முடிவெடுத்திருக்கேன் அப்படின்னு சொல்லி ஆறுமுகம் எல்லா உண்மையமும் இங்கே தமிழ் செல்வி கிட்ட சொல்ல, இந்த உண்மை தெரிஞ்சாலும் நான் போய் சொன்னா கண்டிப்பா நம்ப மாட்டாங்களே அப்படின்னு தமிழ் செல்வி ரொம்பவே அழுகுறாங்க. உடனே ஆறுமுகம் நானே இந்த உண்மையை சொல்றேன், அப்பதான் அந்த வீட்டுக்கு நீ ஒரு சின்ன மருமகளா அடியெடுத்து வைக்க முடியும் அப்படின்னு சொல்லிட்டு ராஜாங்கத்தை பார்க்கறதுக்காக ரொம்ப துணிச்சலாகவும் தைரியமாகவும் இங்க ஆதாரத்தோட எப்படியாவது இந்த தாமரையை பத்தின உண்மையை சொல்லணும், தாமரை அந்த வீட்டை விட்டே வெளியில போகணும், அப்பதான் தமிழ்ச்செல்வி அந்த வீட்டுல நல்லபடியா வாழ முடியும் அப்படின்னு முடிவெடுத்த ஆறுமுகம் அங்க சேதுவையும் ராஜாங்கத்தையும் பார்த்து ஆதாரத்தோட உண்மையை சொல்லியே ஆகணும் அப்படின்னு கிளம்பி போறாரு. முதல்ல கருப்பு ஆறுமுகத்தை பார்த்த உடனே இவன் எதுக்கு இங்க வரான் அப்படின்னு சொல்லி தடுக்க, ஆனா ஆறுமுகம் நடந்த எல்லா விஷயத்தையும் கருப்பு கிட்ட சொல்லி ஆதாரத்தையும் காட்ட இதை பார்த்த கருப்பு ரொம்பவே ஆச்சரியப்படுறாரு. அது மட்டும் இல்லாம பேரதிர்ச்சி அடைகிறாரு. என்னது இது, இந்த தாமரை இப்படியெல்லாம் பண்ணியிருக்காளே, இது தெரியாம வீட்டில் உள்ள எல்லாரும் தமிழ்ச்செல்வி மேலதான் தப்பு இருக்குன்னு வீட்டை விட்டே வெளியில அனுப்பிட்டாங்க, பாவம் தமிழ்ச்செல்வி, நீ செய்ய போறது ஒரு பெரிய விஷயம், தமிழ் செல்வியவும் சேதுவையும் ஒன்று சேர்த்து வைக்க இதை விட பெரிய ஆதாரம் வேற ஒண்ணுமே வேண்டாம் அப்படின்னு சொல்லி ஆறுமுகத்தை சேதுக்கிட்டையும் இங்க ராஜாங்கத்தி ராஜாங்கத்துக்கிட்டையும் கூட்டிட்டு போறாங்க.
இங்கே ஆறுமுகம் ரொம்ப தைரியமாக எல்லாரும் முன்னாடியும் நடந்த எல்லா விஷயத்தையும் புட்டு புட்டு வைக்கிறாரு. இந்த பிரச்சனை எல்லாத்துக்குமே காரணம் தமிழ்ச்செல்வி கிடையாது, இதுக்கு எல்லாத்துக்கும் காரணம் நீங்கள் ரொம்ப நம்பிட்டு இருக்க இந்த தாமரை தான். இவங்க தான் என்னுடைய மொபைலை வாங்கி என் செல்லுல இருந்து தான் இவங்க ஃபோனே பேசினாங்க. அது மூலமாக தான் இங்கே ராஜாங்கம் ஜெயிலுக்கே போயிருக்காரு. ஐயா, நீங்கள் என்னை நம்பினாலும் நம்பலனாலும் சரி, என்னோட ஆதாரத்தை பார்த்தாவது நீங்கள் நம்புவீங்கன்னு நினைக்கிறேன் அப்படின்னு சொல்லி அவரோட மொபைலை கொடுக்க அங்கே ஆறுமுகத்தோட மொபைல்ல இருந்து யார் ஃபோன் பேசியிருக்காங்க அப்படின்ற உண்மை சேது மூலமாக கண்டுபிடிக்கப்படுது. அப்போவே சேதுக்கு தெரிஞ்சிருது, அப்போ தமிழ்ச்செல்வி மேலே எந்த தப்புமே இல்லை, இங்கே இவ்வளோ பெரிய பிரச்சனை வர்றதுக்கு காரணம் இந்த தாமரை தான். ஆனால் இவ்வளோ நேரமாக நம்ம வீட்டில் உள்ள எல்லாருமே இவ்வளோ கவலைப்பட்டுட்டு இருக்கோம், ஆனால் தாமரை எதுவும் தெரியாத மாதிரி என்ன பெரிய நாடகத்தை போட்டிருக்கா அப்படின்னு சொல்லி எல்லாரும் முன்னாடியும் ஆதாரத்தோட நிரூபிக்கிறாரு சேது. தாமரையோட முகத்தரை கிளியப்படுது, எல்லாருக்குமே உண்மை தெரிய வருது. இந்த உண்மையை தெரிஞ்சுக்கிட்ட ஈஸ்வரி, தாமரைன்னு எல்லாருமே ரொம்ப அதிர்ச்சியில இருக்காங்க. உடனே சேது தாமரை கிட்ட, நீ எதுக்காக இப்படி செஞ்ச? நீ செஞ்ச இந்த விஷயத்தால தமிழ்ச்செல்வி வீட்டை விட்டு வெளியில போனது மட்டும் இல்லாம என் அப்பா என்னெல்லாம் பாடுபட்டாரு, எங்க அப்பா உன்னால தானே ஜெயிலுக்கு போயிருக்காரு, நான் உன்னை சும்மாவே விட மாட்டேன் அப்படின்னு சொல்லி ரொம்ப ஆவேசமா ரொம்ப கோவமா திட்ட ஆரம்பிக்கிறாரு, கத்த ஆரம்பிக்கிறாரு. இந்த பெரிய உண்மையை மறைச்சது மட்டும் இல்லாம உன் மேல எந்த தப்புமே இல்லாத மாதிரி இத்தனை நாள் ஏமாத்திட்டு இருந்தல்ல, உன்னை நான் சும்மாவே விட மாட்டேன். அது மட்டும் இல்லாம ஏதோ எங்க அப்பா எலெக்ஷன்ல நிக்க போய் தமிழ் செல்வியும் தமிழ் செல்வியோட குடும்பத்தில் உள்ளவங்களும் எதிர்கட்சிக்கிட்ட பணத்தை வாங்கிட்டு தான் இப்படி திட்டம் போட்டு பண்ணிட்டு இருக்காங்கன்னு வாய் கூசாம பொய் சொன்னல, உன்னால என் வாழ்க்கையே இல்லாம போயிருக்கும் அப்படின்னு சொல்லி ஆதாரத்தோட உண்மை தெரிஞ்சுக்கிட்ட சேது ரொம்ப கோவமா தாமரைய திட்டுறது மட்டும் இல்லாம நல்லா வெளுத்து வாங்கி கண்ணம் பழுக்கிற மாதிரி பலார் பலார் பலார்னு வைக்கிறாரு. இங்க தாமரை பதில் பேச முடியாம சேது கிட்ட இருக்கிற அந்த ஆதாரத்தெல்லாம் இங்க பார்த்துட்டு ரொம்பவே அழுக ஆரம்பிக்கிறாங்க. வசமா மாட்டிக்கிட்டேன், இந்த ஆறுமுகம் என்கிட்ட பணத்தையும் வாங்கினது மட்டும் இல்லாம இப்படி என்னை எல்லாரும் முன்னாடி அவமானப்படுத்தி போட்டு கொடுத்துட்டானே, என்ன பண்ணன்னு தெரியலையே அப்படின்னு சொல்லி திரு திருன்னு முழிச்சுக்கிட்டு பதில் பேச முடியாம நிக்க இங்க ராஜாங்கம் ஒரு முடிவெடுக்கிறாரு. எப்படி தமிழ் செல்வி மேலதான் தப்பு இருக்குன்னு அவளை வீட்டை விட்டு வெளியில அனுப்பணுமோ, அவளுக்கும் இந்த குடும்பத்துக்கும் ஒட்டு உறவுன்னு எதுவும் இல்லை இல்லைன்னு நான் முடிவெடுத்தனோ அதே தான் இங்க தாமரைக்கும் நான் தரப்போறேன். இந்த தாமரை அவ செஞ்ச தப்புக்காக கண்டிப்பா வருந்தணும், அதனால இவ இந்த வீட்டில் இருக்கக்கூடாது அப்படின்னு சொல்ல வீட்டில் உள்ள எல்லாருமே பேரதிர்ச்சி அடைகிறாங்க. உடனே ராஜாங்கம் சேதுக்கிட்ட, டே சேது, இப்போ நான் சொல்கிறேன், தமிழ்ச்செல்வி மேலே எந்த தப்புமே இல்லை, அப்புறம் எதுக்கு அவள் அவ வீட்டில் இருக்கணும், அவள் எதுக்கு இப்படி கவலைப்படணும், உன் கூட தான் தமிழ்ச்செல்வி வாழணும். இந்த உண்மை தெரிஞ்சதுக்கு அப்புறமாவும் நீ எதுக்கு தமிழ்ச்செல்வியை பிரிஞ்சு வாழணும், அப்படி அவசியமே இல்லையே. நீ போய் என் மருமக தமிழ்ச்செல்வியை இந்த வீட்டோட வாரிசை சுமக்கிற உன் பொண்டாட்டி தமிழ்ச்செல்வியை எல்லார் முன்னாடியும் நீ கைப்பிடிச்சி இந்த வீட்டுக்கு கூட்டிகிட்டு வரணும், அதை நான் பார்க்கணும். இந்த தாமரையால் நான் எடுத்த இந்த தவறான முடிவுக்கு நான் தமிழ்ச்செல்வி கிட்ட மன்னிப்பு கேட்க கூட தயாராக இருக்கேன் அப்படின்னு ராஜாங்கம் சொல்ல இங்கே பேச முடியாம சேது கண் கலங்கி நிற்கிறாரு. இந்த வீட்டு சின்ன மருமக தமிழ்ச்செல்வி மறுபடியும் நம்ம வீட்டுக்கு வரப்போறா அப்படின்னு ராஜாங்கம் சொன்னதை கேட்டு ஒரு பக்கம் ஈஸ்வரியும் ரொம்ப அழுதுட்டு இருக்க தாமரையும் ரொம்பவே கடுப்புல இருக்காங்க. ஆனா சேது ரொம்ப சந்தோஷத்துல இருக்காரு.